M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Attica, India's number one trusted gold buyers. We release pledged gold instant cash payment.
This festive season, travel the world with Grand Royal Tours.
சரி, இன்னைக்கு வந்து பாஜக வந்து ஒரு தேசிய கட்சி, தமிழ்நாடு ஒரு பச்சா நிஜமாவே. ஏன்னா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா நிறைய,
தமிழ்நாடு எப்படி பச்சா ஆகும்?
ஏன்னா இவ்வளவு மாநிலங்கள்ல
தமிழ்நாடுல ஜெயிக்க முடியலன்ற ஆதங்கமா அது?
விடியல் தர போறான் விடியல் தர போறாங்க இன்னைக்கு. சோ நலம் காக்கும் ஸ்டாலின் இன்னைக்கு வேங்கை வயல் பிரச்சனை கூட இன்னி வரைக்கும் தீரல. ஆனா இன்னைக்கு இந்த திமுக ஆட்சியோட ஒரே சாதனை, ஒரு ரேஷன் கார்டுக்கு கடன் சுமை நாலு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம். ஒரு தெரியாத பேர் தெரியாத ஒரு ப்ரொடியூசர், ஒரு ரியல் எஸ்டேட் புரோக்கர், இவர் இது வரைக்கும் பண்ணது பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கன்னட பிலிம்ஸ் ரெண்டே ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. அவ்வளவுதான் இவருக்கும் சினிமாக்கும் தொடர்பே. ஆறு மாசம் கிட்டத்தட்ட முடிச்ச மூவிக்கு ஆறு மாசம் என்னையா தூங்கிட்டு இருந்தீங்களா?
இல்ல ஆறு மாசம் இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடக்கும் இல்லையா?
ஏன் சென்சார் ஆறு மாசமா சார்? பிளீஸ்.
இல்ல இல்ல ஓகே. பட் அவங்க எப்போ உங்க தணிக்கை கிட்ட வந்து கொடுத்தாங்க? அதுக்கப்புறம் தர்றதுல சான்றிதழ் தரக்கு எவ்வளவு நாள் ஆச்சு? அதுல மெயின் இங்க.
இன்னைக்கு இந்த ஒரு ஜனநாயகம், ஒரு ஜனநாயகத்துக்கு புறம்பா இந்த ஜனநாயக படத்தோட censor விஷயம்
இல்ல எங்க படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு அப்ரூவல் கொடுங்கன்னு கேட்கறது ஜனநாயகத்துக்கு எதிர்ப்பான விஷயமா?
இன்னைக்கு பராசக்தி தீ மாதிரி பரவும்னு நினைச்சாரு, தண்ணி மாதிரி அணைஞ்சு போச்சு.
கலாட்டா நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்று நம்மோடு பிஜேபியிலிருந்து Priya Shree இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட பேசுறதா இருக்கும், பேசுவோம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
சமீபத்துல அதிகபட்சமாக பேசு பொருளா மாறி இருக்கிறது janayagan தான். முழுக்க முழுக்க இதுக்கு பின்னணியில் இருக்கிறது பாஜக தான். பாஜகவினுடைய கூட்டணிக்குள் விஜய் இழுப்பதற்காக தான் இவ்வளவு சிக்கலையும் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இது ஜனநாயகங்க.
ம் எது அந்த படத்தை தடை செய்யறதா?
முதல்ல நேயர்களுக்கு இனிய பொங்கல், தை திருநாள், தமிழ் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பொங்கலோ பொங்கலா ஒரு நல்ல ஒரு மாற்றம், தமிழ்நாட்டின் முன்னேற்றமா அமையணும்னு நான் இறைவனை வேண்டிட்டு நம்ம உரையாடலை தொடங்குறேன்.
மோடி பொங்கலா இருக்கும் அப்படின்னு.
முன்னேற்ற பொங்கலா இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா மக்களுக்கு என்ன தேவை? நீங்களும் நானும் எதுக்கு எந்திரிச்சு ஒரு ஒரு நாளும் ஓட்டம் ஓடுறோம்? முன்னேற்றத்துக்காக. நமக்கு மக்களுக்கு தேவை என்ன? முன்னேற்றம். நமக்கு அது ஒண்ணுதான் மக்களுக்கு தேவை. நம்ம உழைப்புக்கான ஒரு சான்றிதழ், உழைப்புக்கான நமக்கு அத்தாட்சியும் நமக்கு முன்னேற்றமும் தேவைதான். அதுதான் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மனிதனும் அடிப்படையில எதிர்பார்க்கறது. சோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா விடியல் தரப்போறான் விடியல் தரப்போறான்னு இன்னைக்கு சோ நலம் காக்கும் ஸ்டாலின்னு இன்னைக்கு வேங்கை வயல் பிரச்சனை கூட இன்னி வரைக்கும் தீரல. சோ இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியில ஒரு ரேஷன் கார்டுக்கு மூவாயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லி நம்ம அரசாங்கம், நான் கேக்குறேன், இவங்க ஆட்சிக்கு வரப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஒரு ரேஷன் கார்டோட கடன் சுமை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இப்ப ஆட்சிக்கு வரும்போது ரெண்டு லட்சத்தி நாலாயிரம். ஆனா இன்னைக்கு இந்த திமுக ஆட்சியோட ஒரே சாதனை ஒரு ரேஷன் கார்டுக்கு கடன் சுமை நாலு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம். சோ சூப்பருங்க, ரெண்டு லட்சம் கடனை தூக்கி உங்க தலையில வச்சுட்டு உங்களுக்கு வெறும் ஒரு சில்லற காசு மூவாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வீட்டுக்கு அனுப்ப பாக்குறாங்க பாருங்க. அதாவது இந்த விஷயம் இனிமே தமிழ்நாட்டுல நடக்காது. இதுக்கு முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய ஆட்சியா மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க இன்னைக்கு. அது யார் வேணா இருக்கட்டும், அது மக்கள் கையில. இது ஜனநாயகம், அதான் சொன்னேன்.
ஆ இல்ல அதுதான். பட் இப்போ கேள்வியே என்னன்னா, இப்போ ஜனநாயகனுக்கு இப்ப ஏற்கனவே தவெக வந்து நாங்க கூட்டம் நடத்தணும்னா திமுகல வந்து இந்த அரசாங்கம் எங்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்குது அப்படின்றது ஏற்கனவே ஒரு பக்கம். இன்னொன்னு கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்லிட்டாங்க. அதன் காரணமாகவே கடைசியா அவருடைய திரைப்படம் ஒண்ணு வெளிவருதுன்னா அதையும் வரவிடாம தடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் இவங்க செய்யறாங்கன்றது தான் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. ஆனா பாஜக தரப்பு என்ன சொல்றீங்க? ஆஹ் பாஜகவுக்கும் அதுக்கு சம்பந்தமே இல்லைன்னு. ஆனா சென்சார் போர்டு யாருடைய கண்ட்ரோல்ல இருக்கு?
சூப்பர் கேள்விங்க. இன்னைக்கு நம்ம ஜனநாயகமோட ப்ரொடியூசர் பார்ப்போம், வெங்கட நாராயண கொன்கணி. தயவு செய்து ஒரு ஒரு தமிழ் மக்களும் விஜய் ரசிகனும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், ஜனநாயகனோட ப்ரொடியூசர் மிஸ்டர் வெங்கட நாராயண கொன்கணி யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது வரைக்கும் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சொல்லுங்க. இல்ல.
ஆ சோ இன்னைக்கு ஒரு பேர் தெரியாத இவர் மிஸ்டர் வெங்கட நாராயண கொன்கணி யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு கன்னடக்காரர், கர்நாடகா சார்ந்த ஒரு real estate broker. Please note the point. அவருக்கும் சினிமா துறைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி வருது இந்த இடத்துல. ஏன்னா விஜய் அவர்கள் ஒரு சாதாரண ஹீரோ இல்ல, மாஸ் ஹீரோ. ஒரு மாஸ் ஹீரோவா இருக்கவரு டக்குன்னு ஒரு படத்தை சைன் பண்ண மாட்டாரு. அதுவும் இவ்வளோ பல நூறு கோடி, கிட்டத்தட்ட ஐநூறு கோடி பட்ஜெட் உள்ள ஒரு படம் எப்படி சைன் பண்ணாரு? ஒரு தெரியாத பேர் தெரியாத ஒரு ப்ரொடியூசர், ஒரு ரியல் எஸ்டேட் புரோக்கர். இவர் இது வரைக்கும் பண்ணது பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கன்னட பிலிம்ஸ், ரெண்டே ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. அவ்வளவுதான் இவருக்கும் சினிமாக்கும் தொடர்பே. சோ சினிமா உலகத்துல தொடர்பே இல்லாத ஒருத்தர் திடீர்னு ஒரு ப்ரொடக்ஷனா வராரு, ஐநூறு கோடி போடுறாரு. அதுல மாஸ் ஹீரோவான தன்னோட கடைசி படம்னு கிளைம் பண்ற விஜய் அவர்கள் நடிக்கிறாருன்னா இங்கேயே ஒரு பெரிய கேள்விக்குறி வருது. அந்த ஐநூறு கோடி என்ன, என்னத்தை என்னவா மாத்த ட்ரை பண்றாங்க, என்ன கலர்ல இருந்து என்ன கலரா மாத்த ட்ரை பண்றாங்கன்ற பெரிய ஒரு இங்க ஒரு கேள்விக்குறி வருது. அதை தாண்டி இங்க சென்சார் போர்டுக்கு வருவோம். நான் கேக்குறேன், சென்சார் போர்டு ஜனநாயக ஷூட்டிங் எப்பயா முடிச்சீங்க? எப்ப முடிச்சீங்க? மே மாசம் இருக்குமா?
ஓகே.
ஏப்ரல் மே ஜூன் கிட் ஜூனுக்கு முன்னாடியே முடிச்சுட்டாங்க.
ம். ம்.
சோ ஆறு மாசம் கிட்டத்தட்ட முடிச்ச மூவிக்கு ஆறு மாசம் என்னையா தூங்கிட்டு இருந்தீங்களா?
இல்ல ஆறு மாசம் இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடக்கும் இல்லையா?
ஏன் சென்சார் ஆறு மாசமா சார்? பிளீஸ்,
இல்ல இல்ல ஓகே. பட் அவங்க எப்போ உங்க தணிக்கை கிட்ட வந்து கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் தரதுல சான்றிதழ் தரக்கு எவ்வளவு நாள் ஆச்சு? அதுல மெயின் இங்க.
நல்ல கொஸ்டின். ஆறு மாசம் தூங்கிட்டு இவங்களோட ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, கடைசி நிமிஷம் வந்து சென்சார் போர்டுக்கு அழுத்தம் கொடுப்போம், அப்புறம் நான் இவ்வளோ நூறு கோடி லாஸ் ஆயிடும், ஐநூறு கோடி லாஸ் ஆயிடும், இவ்வளோ பல நூறு கோடி போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன், ஸோ எப்படியாவது நீங்க சான்றிதழ் கொடுக்கணுன்ற ஒரு அழுத்தம் கொடுக்கணும்னு பாக்குறாங்க. நான் கேட்குறேன், கடைசி நிமிஷம் வந்தீங்கல்ல, டிசம்பர் இருபத்தி ரெண்டு சென்சார் போர்டுலேருந்து ஒரு சென்சார் போர்டில் அஞ்சு பேர் கொண்ட குழு அவங்க வந்து படத்தை பார்த்துருக்காங்க. அவங்க வந்து நீங்க பார்த்தீங்கன்னா இருபத்தேழு கட்டு சொல்லியிருக்காங்க, ஐம்பது பொலிட்டிக்கல் அரசியல் சார்ந்த டைலாகை வந்து ரிமூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்து தவெகவை சார்ந்த நிறைய கொடி வர இடம், தாவேக்காவோட நிறங்கள் போட்ட ட்ரெஸ் போட்ட வர இடம்லாம் கூட அவங்க நிறைய விட்டுட்டாங்க. அதெல்லாம் கூட ஃபுல்லாக கட் பண்ண சொல்லலை, அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா பண்ணல. ஸோ இதை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இருபத்தி ரெண்டு டிசம்பர் இவ்வளோ இதெல்லாம் மாற்றணும்னு சொல்லி அவங்க அறிக்கை கொடுத்தது, இவங்களும் அதெல்லாம் கட் பண்ணி இவங்க ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் என்ன சொல்றேன், இவங்க ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. சென்சார் போர்டுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இருபத்தி ரெண்டாம் தேதி டிசம்பர் இதை வந்து மேல் ரெவ்யூ போர்டுக்கு அனுப்பணும். ஒரு சென்சார் போர்டுல இருந்து ரெவ்யூ போர்டுக்கு எப்ப அனுப்ப சொல்லுவாங்கன்னா மூணே காரணங்கள். ஃபர்ஸ்ட், ஒரு படத்துல ஒரு நாட்டின் சேஃப்டி, ஒரு நாட்டோட பாதுகாப்பு சம்பந்தமான ஏதாவது ஒரு சர்ச்சையான கருத்துக்கள் இருந்தா, இல்லாட்டி ஒரு நாட்டோட defence, army, navy, air force கருத்து பொறுத்து அவங்க ஏதாவது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமோ ஏதோ ஒண்ணு அவங்க அதுக்கு நேர்மாறா சொல்லியிருந்தாலோ, இல்லாட்டி மூணாவது விஷயம் ஒரு ஜாதி மதம் ரிலேட்டடா ஏதாவது ஒரு சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் முன்னுக்கு புறம்பா ஏதாவது ஒரு கருத்துக்கள் சொல்லியிருந்தாலோ, இந்த ஒரு மூணு காரணங்கள்னால மட்டும்தான் சென்சார் போர்டு ரெவ்யூ போர்டுக்கு அனுப்பும். ஏன்னா இவங்களுக்கு எங்களுக்கு எக்ஸ்பர்டைஸ் போறாது, இந்த விஷயம் வந்து ஒரு கொஞ்சம் இந்த பர்டிகுலர் ஃபீல்டுல ஆழமா போகுது, அதுக்கு அந்த பர்டிகுலர் எக்ஸ்பர்ட்ஸ் பார்த்து இதை அப்ரூவ் பண்ணணும்னு சொல்றாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு? சென்சார் போர்டு அவங்க வேலை கரெக்டா பண்ணியிருக்காங்க.
இல்லை சொல்லலாம். எஸ். இல்ல சென்சார் போர்டு இது சொல்றதுக்கு முன்னாடி அந்த அஞ்சு பேர் சேர்ந்த கமிட்டி வந்து ஓகேன்னு சொல்லிடுறாங்க படத்தை, யூஏ சான்றிதழ் கொடுக்குறோன்றதையும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க சொன்னதை மீறி வந்து இல்ல இதை நாங்க வந்து திரும்ப ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு சொல்றது தான் சிக்கல் அப்படின்றாங்க. சரி, அது வந்து கோர்ட்ல இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை.
அதான்
அது வந்து இனி அவங்க பார்த்துக்குவாங்க. கோர்ட் வந்து அதுல என்ன செய்ய போறாங்க, எப்படி அதை டைரக்ட் பண்ண போறாங்கன்றத அவங்க சொல்ல போறாங்க. பட் இதுல வந்து ஏன் அவ்வளோ ஒரு அழுத்தம் தர வேண்டியது இருக்கா அந்த படத்துக்கு அப்படிங்கும்போது அதுதான் கேள்வி ஆகுது.
நல்ல கொஸ்டின். ஃபர்ஸ்ட் இங்க அழுத்தம் யார் தராங்கன்ற ஒரு கேள்வி வருது. ஏன்னா இந்த சென்சார் போர்டு வந்து ரெவ்யூ போர்டு கொடுத்த சொன்னது தப்பா நான் கேட்கிறேன். அவங்க ஃபீல் பண்றாங்க ஏதோ சில கருத்துக்கள் சில நாட்டுக்கு புறன் எதிராவோ.
இல்ல அஞ்சு பேர்ல ஒருத்தர் தான் அப்ஜெக்ட் பண்றாரு அப்படின்னு சொல்றாங்க.
அஞ்சு பேர்ல ஒருத்தர் இந்த கேள்வி எழுப்பி இருக்காரு.
ஆஹ் ஒருத்தர் அப்ஜெக்ட் பண்றாருன்னு.
ஆமா,
இப்ப மெஜாரிட்டி பார்த்தாங்கன்னா ஓகேன்னு தானே அர்த்தம் அதுல.
இருந்தாலும் ஒருத்தர்னாலும் அது ஒருத்தர் தானே.
ம்.
Censor board has every right. அவங்க ஒருமித்த அவங்க மத்தவங்க அப்ஜெக்ட் பண்ணலையே, அந்த ஒருத்தர் சொன்னதை இல்ல அந்த ஒருத்தர் சொன்னதை நாங்க எடுத்துக்கலன்னு அவங்க சொல்லலையே.
ம்.
ஒருத்தர் சொன்னாலும் அஞ்சு பேரும் எடுத்துக்கிறோம்னு சொல்லி ரெவ்யூக்கு தான் அனுப்புறேன் நாங்க, இதுல என்ன தப்பு இருக்கு? அதாவது இதை வந்து கோர்ட்டுக்கு வரைக்கும் நான் இழுப்பேன் அப்படின்னு சொன்னது யாரு? ஜனநாயக குழுவினர். இன்னைக்கு இந்த ஒரு ஜனநாயகம், ஒரு ஜனநாயகத்துக்கு புறம்பா இந்த ஜனநாயக படத்தோட சென்சார் விஷயம்,
இல்ல எங்க படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு அப்ரூவல் கொடுங்கன்னு கேட்கறது ஜனநாயகத்துக்கு எதிர்ப்பான விஷயமா?
அத அப்ரூவல் கொடுங்கன்னு சொல்லி கேக்குறது தப்பு இல்ல.
ம்.
அத அவங்க ரெவ்யூ கேக்குறாங்கன்றத நீங்க மறுத்து நான் இத சட்டம் வரைக்கும் இழுப்பேன், உங்களை கோர்ட்டு வரைக்கும் இழுப்பேன்னு சொல்றீங்க பாத்தீங்களா?
ம். இல்ல ரெவ்யூ போனதுக்கே ஏதோ ஒரு ஒரு நோக்கம் இருக்குன்றதுனால தானே அவங்க வந்து கோர்ட்டுக்கு போறாங்க. சரி, இங்க வந்து இன்னும் இழுபறி ஆகக்கூடாது, அதை வந்து நம்ம கோர்ட்டுக்கு கொண்டு போயிடலான்றது.
கோர்ட்டு தானே இழுபறி. அதாவது இன்னைக்கு சாதாரணமா ஒரு சென்சார் போர்டு பண்ண வேண்டிய வேலைய அதை ரெவ்யூக்கு அனுப்பி மேல்முறையீடு அவங்களே அவங்க லெவல்ல அது மேல்முறையீடு சென்சார்ல இருந்து ரெவ்யூ போர்டுக்கு அந்த மேல்முறையீடை விட்டுருந்தா ரெண்டு மூணு நாள்ல ரிலீஸ் ஆயிருக்குமே. ஒரு ஒன்னு சென்சார் போனா அவங்க செவன் டேஸ்க்குள்ள அவங்க ரிட்டர்ன் வரணும். இதெல்லாம் அவங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் அவங்களுக்கு ஒரு டைம் லிமிட் கொடுத்துருக்காங்க. சோ ஆனா இதே கோர்ட்டுன்னு போயிட்டீங்கன்னா நேரம் வரமுறை இல்லையே, எவ்வளவு நாள் வேணா இழுக்கலாமே, நீங்க அடுத்தடுத்து கோர்ட் போயிடலாமே. சோ இன்னைக்கு இத கோர்ட் வரைக்கும் இழுத்ததே இன்னைக்கு ஜனநாயக குழுவினர். ஏன்னா இத ஒரு அரசியலாக்கி இதுல ஒரு அரசியல் ஆதாயம் தேடி நாங்க இவ்வளவு தூரம் எங்களுக்கு அரசு அழுத்தம் கொடுக்குது, சென்சார் போர்டு அழுத்தம் கொடுக்குது, இதையெல்லாம் மிஞ்சி நாங்க வந்துட்டோம் பாரியா அப்படின்னு ஒரு கெத்து காமிக்கிறதுக்காக ஒரு நாடகமா மட்டுமே என்னால பார்க்க முடியுது.
அதுல பாஜகவோட எந்த ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் கிடையாது.
இது நேரா தெரியுதே, பட்ட மணக்க தெரியுது. இவங்க சென்சார் போர்டு தாண்டி ரெவ்யூ போர்டோட ரெவ்யூவை மறுத்து நான் உங்களை சென்சார் போர்டையே நான் கோர்ட்டுக்கு இழுப்பேன்னு சொல்லி இழுத்தது ஜனநாயக குழுவினரோட தப்பு.
இல்ல எந்த படத்துக்குமே எந்த படத்துக்குமே சென்சார் போர்டு இவ்வளோ அக்ரெசிவா நடந்துகிட்டது இல்ல, ஜனநாயகனுக்கு இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு ஒரு தரப்புல சொல்றாங்க.
இன்னொன்னு, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ட்வீட்டே போடுறாரு, எப்படி சிபிஐ அமலாக்கத்துறை வரிசையில வந்து இப்ப சென்சார் போர்டையும் பாஜக கையில் எடுத்துட்டு அரசியல் செய்யறாங்கன்னு. அப்ப எல்லாருமே அதை புரிஞ்சுக்கிறாங்க இல்லையா, ஓகே இதுக்கு பின்னாடி இருக்கிறது பாஜக தான் அழுத்தம் கொடுக்குறாங்கன்னு.
அதாவது இதுல அழுத்தம் ஒண்ணுமே இல்லை. இத வந்து ரிவ்யூ பண்றேன்னு சொன்னது இதுல அழுத்தமா என்னால பார்க்க முடியல. இவர் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாருன்னா அவருக்கு பராசக்தியோட ஃபிளாப் பாவம், அவர் நொந்து போயிருக்காரு. அதனால என்னோட அனுதாபங்கள் அவருக்கு. இன்னைக்கு பராசக்தி தீ மாதிரி பரவும்னு நினைச்சாரு, தண்ணி மாதிரி அணைஞ்சு போச்சு. அதனால அதை தாண்டி, அதாவது நான் ஒத்த கேள்வி கேட்கிறேன் இந்த பராசக்தியில, ஏன்னா இந்த இன்னைக்கு வந்து நிறைய பேர் நினைச்சாங்க பராசக்தியும் ஜனநாயகமும் இந்த பொங்கலுக்கு ஒரு பெரிய ஒரு சபாஷ் சரியான போட்டின்னு நினைச்சாங்க. ஆனா கடைசியில janayagan release தள்ளி போச்சு, பராசக்தி வந்து மெகா ஃபிளாப் ஆயிடுச்சு. ஏன்னா இன்னைக்கு பராசக்தியில வந்து ஒரு இல்லாத ஒரு வரலாற மக்கள் மேல திணிக்க ஒரு முயற்சி. ஏன்னா இது வரைக்கும் திமுகவினர் மொழியும் மதத்தையும் மட்டும் எடுத்து ஒரு அரசியலாக்கி இன்னி வரைக்கும் ஆட்சி செய்ய நினைக்கும் திமுகவினர், நான் ஒத்த கேள்வி கேட்கிறேன், இன்னைக்கு பராசக்தியில கருணாநிதி அவர்களை ஒரு பெரிய மொழி போராட்ட தியாகியாவும் அவர்னாலதான் இன்னைக்கு தமிழ் மொழி மேலோங்கி நிக்கிற மாதிரியும் பேசுறாங்க. நான் ஒத்த கேள்வி கேட்கிறேன், நம்ம மொழி போர் தியாகிகள் இவங்க, இதுல ஒத்த ஆளு, நான் ஒரே ஒரு கொஸ்டின் கேக்குறேன் திரு ஸ்டாலின் அவர்களை, இதுல ஒத்த ஆளு உங்க குடும்பத்தை சேர்ந்தவரோ இல்ல திமுக திகாவை சேர்ந்தவரோ இருக்காங்களா? இவங்க தான் மொழி போர் தியாகிகள் சார். இவங்களையே மறந்து இவங்களையே மறைச்சு இவங்களையே புதைச்சிட்டு நாங்க தான் மொழி போர் தியாகிகள்னு இவ்வளோ கொடியை தூக்குறீங்களே. நான் ஒத்த கேள்வி கேக்குறேன், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு ஒரு ஸ்பீச்ல, பல ஸ்பீச்ல சொல்லிட்டாரு மேடை ஏறி, இப்ப last week Mehbooba Mufti, Jammu and காஷ்மீரை சார்ந்த மெஹபூபா முஃப்தி சொல்றாங்களா, அவங்க வந்து தாய்மொழியில பேசியிருக்காங்க பிரஸ் மீட்ல. அதுக்கு பிரஸ்காரங்க கேட்டபோது நீங்க ஏன் தாய்மொழியில பேசுனீங்கன்னு கேட்டதுக்கு, நீங்க இதே கேள்வி தமிழ்நாட்டை சார்ந்த முதல்வர் ஸ்டாலின் அவர்களை போய் தைரியம் இருந்தா கேளுங்கன்றாங்க. இது என்ன கண்கட்டி வித்தையா இருக்கு? இந்த மாதிரி Parasakthi Flop ஆனது அந்த ஒரு ஃபீலிங்ஸ் அவர் பேசதான் சார் செய்வாரு அவர். அதனால இன்னைக்கு ஜனநாயகம்ன்றது எல்லாத்தையும் தாண்டி ஜனநாயக மூவியோட அந்த குழுவினர் நடத்துற ஒரு பெரிய அரசியல் நாடகமா மட்டுமே தான் இதை பார்க்க முடியுது. இன்னைக்கு ஒரு கோர்ட்டு வரைக்கும் ஒரு ஒண்ணு இல்லாத ஒரு சென்சார் மேட்டரை ரெவ்யூ போர்டுக்கு போய் எக்ஸ்பர்ட்ஸ் பார்த்து என்ன சொல்லியிருப்பாங்க, இதெல்லாம் கட் பண்ணுங்க, இதெல்லாம் மாத்துங்கன்னு ஏதாவது சேஞ்சஸ் சொல்லியிருப்பாங்க. அது இன்னும் ஒரு மூணு நாலு நாள் இழுத்துருக்கோம், அவ்வளவுதான். அதோட முடிஞ்சிருக்கிற ஒரு சிம்பிளான விஷயத்த இன்னைக்கு கோர்ட்டு வரைக்கும் இழுத்து இன்னைக்கு ஒரு ட்ரெண்டிங்கா வைரலா ஆக்கி இன்னைக்கு இதை இவ்வளோ ஒரு ட்ரெண்டிங், அதாவது janayagan வந்து இன்னைக்கு பொங்கல்ல ட்ரெண்டிங் ஆச்சோ இல்லையோ, இன்னைக்கு ஜனநாயகனோட சென்சார் நியூஸ் இன்னைக்கு பொங்கல்ல ட்ரெண்டிங்.
இல்ல, இப்போ இன்னொரு வியூலயும் சொல்றாங்க. இப்போ வந்து ஒன்னா பாஜகவோட இணைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ப்ரெஷர் கிரியேட் பண்றாங்கன்னு. இன்னொரு வியூ இல்ல பாஜக கூட அவர் வர்றதுக்கு தயாராகவே இல்லை விஜய் அவர்கள். அதனால இதை வந்து எப்படியோ அவரை பழிவாங்கிறதுக்காக கூட வந்து இந்த மாதிரியான விஷயங்களை செய்யறாங்க. அதனாலதான் சிபிஐ வளையத்துல விஜய் அவர்களை வச்சிருக்காங்க. இப்ப இந்த ஜனநாயகனை வந்து பொங்கலுக்கு கட்டாயமா ரிலீஸ் ஆக விடமாட்டோம் அப்படின்னு விடாப்பிடியா நிக்கிறாங்க. அவங்கள பழிவாங்க துடிக்கிறாங்க அப்படின்றாங்க.
சரி, இன்னைக்கு வந்து பாஜக வந்து ஒரு தேசிய கட்சி, தமிழ்நாடு ஒரு பச்சா நிஜமாவே. ஏன்னா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா நிறைய,
தமிழ்நாடு எப்படி பச்சா ஆகும்? ம் தமிழ்நாடுல ஜெயிக்க முடியலன்ற ஆதங்கமா அது?
ஏன்னா இவ்வளவு மாநிலங்கள்ல இல்ல சார், இன்னைக்கு அவ்வளோ மாநிலங்கள்ல தமிழ்நாடு ஒரு மாநிலம்ன்ற பச்சானா அப்படி நான் சொல்ல வரல, சாரி, ஒரு இழிவான கருத்தா நான் சொல்ல வரல, மன்னிக்கணும், நான் பின்வாங்கிக்கிறேன். தமிழ்நாடு இன்னைக்கு பல மாநிலங்கள்ல பாஜகவுக்கு ஒரு மாநிலம். இன்னைக்கு தமிழ்நாடு ஜெயிக்கிறதுன்றது பாஜகவுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு மோடிஜி வந்து நாடு முழுக்க நீங்க பாத்தீங்கன்னா அவர் ஆட்சிக்கு வந்ததுல இருந்து நாடு முழுக்க we are conquering whole India வந்து is being handled by B J P slowly. So இன்னைக்கு தமிழ்நாடை வந்து இப்படி தவெக விஜய் அவர்களை தான் அழுத்தம் கொடுத்துதான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வரணும்ன்றது பாஜகவுக்கு அவசியம் இல்ல.
அப்புறம் நயினார் நாகேந்திரன் சொன்னாரு, வரட்டும் அவங்க கூட்டணிக்கு வரட்டும்னு அவங்க சொன்னாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் சொன்னாங்க, அதிமுகல இருக்கிறவங்க சொன்னாங்க. இவ்வளவு பேரும் உங்க கூட்டணிக்குள்ள கூப்பிட்டுட்டு இப்போ அப்படியெல்லாம் நாங்க பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்றது எப்படி ஏற்புடையதா இருக்கு?
அதாவது சார், இன்னைக்கு திமுகக்கு எதிர்க்கிறவங்க எல்லாருமே welcome தான் நாங்க எப்பவுமே சொல்லிட்டு இருக்கோம். அது தவெக விஜய் அவர்களை மட்டும் இல்ல, இன்னைக்கு தவெக விஜய் அவர்கள் ஒரு he has a face value, அது மறுக்க முடியாது. அவரை வந்து நாங்க வந்து ஒன்னும் கொச்சையா எடை போடல. He has his value. அவர் ஒரு கட்சி நடத்துறாரு, முதல் தடவை தேர்தலை சந்திச்சாலும் அவருக்குன்னு ஒரு ஃபாலோயிங் இருக்கு, அவருக்குன்னு ஒரு ஃபேஸ் இருக்கு தமிழ்நாட்டுல. அவர் ஒரு மாஸ் ஹீரோ. சோ அவர் வந்து தனிச்சு போட்டியிட்டா வாக்கு சிதறதான் போகுது. அது யாருக்கு லாபம்? திமுகவுக்கு தான் லாபம். இன்னைக்கு வாக்கு விஜய் அவர்கள் தனித்து போட்டியிட்டு, இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுல முதல் முறை முறையா பல எலெக்ஷனுக்கு அப்புறம் நாலு முனை போட்டி, என்டிஏ கூட்டணி, டிஎம்கே அலையன்ஸ், அப்புறம் தவெக, அப்புறம் சீமான் அவர்கள், சோ என்டிகே. சோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா இவ்வளோ ஒரு ஜனநாயகமான ஒரு தேர்தல்ல வாக்கு செதற விடக்கூடாது. ஏன்னா மக்களோட வாக்கு ஒரு பொன்னான வாக்கு, ஒரு ஒரு வாக்கும் முக்கியம். சோ இன்னைக்கு திமுகவை வீழ்த்தணும்னு தானே அவர் தவெக விஜய் அவர்கள் அரசியல் களத்துல இறங்கினாரு. சோ திமுகவுக்கு வீழ்த்தணும்னு நீ வந்த நீங்க, நாங்களும் திமுகவுக்கு வீழ்த்தணும்னு தான் சார் அரசியல் களத்துல நிக்கிறோம். சோ பிளீஸ் welcome அப்படின்னு ஓபன் ஹேண்ட்ஸோட welcome பண்றோம்.
இன்னொரு எண்ட்ல வந்து அவர் வந்து சொல்லிட்டாரு, கொள்கை எதிரியே நீங்க தான் சொல்லிட்டாரு. அப்புறம் எப்படி நீங்க கூப்பிடுறீங்கன்றதுதான் அவங்க திரும்ப திரும்ப கேள்வியா வைக்கிறது.
நல்ல super point sir, super point. அதாவது இன்னைக்கு கூட்டணின்றது வெறும் ஒரு தேர்தல் வியூகம் மட்டும்தான். எப்படி ஒரு போர்க்களத்துல வெல்லறதுக்கு ஒரு சக்கர வியூகம்னு ஒண்ணு அமைப்பாங்களோ, it is only a strategy. It's a strategy for winning the elections, for winning the war of elections. So இன்னைக்கு ஒரு கூட்டணின்றது வெறும் ஒரு வியூகமே தவிர, ஒரு கூட்டணியில ஒரு நாலு கட்சி இணைஞ்சிட்டா உடனே அந்த கட்சியெல்லாம் ஒண்ணு, அவங்க கொள்கையெல்லாம் ஒண்ணு, அவங்க தலைவர்கள்லாம் ஒண்ணு அப்படின்னு ஆகாது. அது தவெக விஜய் அவர்களுக்கும் நன்றாகவே தெரிஞ்சிருக்கும். சோ கூட்டணியில அழைக்கிறோம்.
அந்த லாஜிக்ல தான் கூப்பிடுறது அப்படின்றது.
கண்டிப்பா.
ரைட். அப்புறம் மத்தபடி வந்து இது ஒரு சரியான போக்குல தான் போயிட்டு இருக்கே தவிர ஜனநாயகனுக்கு பாஜக சைட்ல எந்த ஒரு எதிர்ப்பும் கிடையாது, அழுத்தமும் கிடையாது.
அதாவது janayagan ரிலீஸ்க்கு janayagan குழுவினர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா நல்லா இருக்கும், ரிலீஸ் ஆயிடும்.
அவங்க தான் தடுக்கிறாங்க.
கண்டிப்பா
ஓகே. பட் இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்க எப்படி அதை பாக்குறீங்க? ஏன்னா இப்ப இந்த படம் தடைப்பட தடைப்பட இல்ல தள்ளி போக தள்ளி போக அதுக்கு ஒரு பெரிய ஹைப் கிரியேட் ஆகுது. மக்கள் மத்தியில் அது இன்னும் பேசு பொருளா மாறுது. சொன்ன மாதிரி அது விஜய் அவர்களுடைய கடைசி படம் அப்படிங்கும்போது ஆஹ் ஒரு பெரிய ஒரு வரவேற்பை தான மக்கள் மத்தியில் ஏற்படுத்தும் விஜய் அவர்களுக்கு. அது அவருக்கு ஒரு பெரிய பாசிட்டிவா தான் அமையும்.
கண்டிப்பா அதுதான் அவங்க பண்ண ட்ரை பண்றாங்க. They are just elongating the process so that அது ஒரு ஹைப் கிரியேட் ஆகி அவர் ரிலீஸ் ஆகும்போது அது வேற லெவல்ல ஆகும் அப்படின்ற ஒரு ஒரு பிளான்ல அவங்க மூவ் பண்றாங்க. பண்ணட்டும், அது அவங்க இஷ்டம், அவங்களோட கோடிகள், அவங்களோட பிளான்கள்.
ஸோ அப்போ வந்து பாரத பிரதமர் வந்து தமிழ்நாட்டுக்கு வர்றாரு, ஸோ ஒரே மேடையில் விஜய் அவர்களையும் வர வைக்கிறதுக்கான பிளான் அப்படின்றதெல்லாம் இல்லை
<laughs>
இல்லையா? ஏன்னா அப்படியும் பேசுறாங்க. ஓகே, அதுக்காக தான் அவரை ப்ரெஷர் பண்றாங்க அப்படின்றதெல்லாம்.
சார், பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி தமிழ்நாட்டை ரொம்ப விரும்புறாரு. இன்னைக்கு தமிழ் சங்கமம், காசி தமிழ் சங்கம் நாலாவது முறையா நடந்திருக்கு. இன்னைக்கு தமிழை பல இடத்துக்கு கொண்டு போயிருக்காரு. ஸோ அந்த மாதிரி அவர் தமிழ்நாட்டுக்கு வராருன்னா அது அவர் வர்றது வந்து எலெக்ஷன் பிளான். அது வந்து it was always a part of the election plan. அந்த ஒரு பெரிய கேம் பிளான்ல விஜய் அவர்களும் இணைஞ்சாருன்னா தமிழ் மக்களுக்கு நல்லது, தமிழ்நாட்டுக்கு நல்லது.
இல்லை, அப்படி அமையாதுன்றனால தான் இவர் ராகுல் காந்தி அவர்களும் ட்வீட் போடுறாரு, இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்கன்னு அவரே ஒரு ட்வீட் போட வேண்டிய நிலைமை வருதா?
அதாவது இன்னைக்கு காங்கிரஸ் வந்து ஒரு ஃபியூஸ் பிடிங்கின பல்பு. ஏன்னா இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா பீகார்லயே பார்த்தோம்னா இன்னைக்கு காங்கிரஸ் காணாம போயிடுச்சு. கிட்டத்தட்ட அஞ்சு சீட்டு தான். போன வாட்டி பத்தொன்பது சீட் ஜெயிச்ச காங்கிரஸ் இன்னைக்கு அஞ்சே சீட்டு. அடுத்து வெஸ்ட் பெங்கால்ல பா பாத்தீங்கன்னா மம்தா பானர்ஜி வரும்போது பாத்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து முப்பத்தஞ்சு சதவீதம் சீட்டு வச்சிருந்தாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா காங்கிரஸ் இல்லவே இல்லை, காணாம போயிடுச்சு. சோ இன்னைக்கு இந்தியா முழுக்க காங்கிரஸ் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல காங்கிரஸோட நிலைமை ஏற்கனவே தெரியும். சோ பல்லு பிடிங்கின பாம்பு. இன்னைக்கு அந்த அளவுக்கு இருக்கிற காங்கிரஸ் இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் ஏன் பீகார் எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்றப்போ ஒரு ஒரு முக்கியமான எலெக்ஷன் பீகார் எலெக்ஷன் பீகார் தேர்தல் அனௌன்ஸ் பண்றப்போ ராகுல் காந்தி எங்க இருந்தாரு? ஒரு முக்கியமான தலைவர், ஒரு முக்கியமான கட்சியின் தலைவர் உல்லாச பயணத்துல இருந்தாரு. சோ வெளிநாட்டு உல்லாச பயணத்துல. சோ இன்னைக்கு அப்படிப்பட்ட வெளிநாட்டு உல்லாச பயணத்துல இருந்தாரு பீகார் எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணும்போது, ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணும்போது.
வெளிநாட்டு பயணத்தில் இருந்தாரு.
சோ இந்த அளவு இருக்கிற ராகுல் காந்தி அவர்கள் இன்னைக்கு விஜய்க்கு ட்வீட் போடுறத ஒரு பெரிய விஷயமா நான் கருத முடியாது. இன்னைக்கு விஜய் அவர்கள் தான் யோசிக்கணும். ஏன்னா அவர் முதல் தடவை தேர்தலை சந்திக்கிறாரு. சோ அவர் இன்னைக்கு ஒரு அரசியலா ஒரு சீரியஸா ஒரு பொலிட்டிக்கல் கரியரன்னு நான் பார்த்து இறங்குறேன்னு இறங்கி இருக்கிறவரு நாளைக்கு நிலைச்சு நீடிக்கணும்னா இன்னைக்கு வந்த எந்த இடைத்தேர்தலையும் அவர் போட்டியிடல. களத்துக்கு வந்தும் இடைத்தேர்தல்கள்ல அவங்க போட்டியிட மாட்டேன்னு தள்ளி நின்றுட்டாங்க. சோ முதல் தேர்தல் அவங்க போட்டியிடுறாங்க. சோ நான் எனக்கு I am serious about election பா, எனக்கு எலெக்ஷன் தான் இனிமே வாழ்க்கை அப்படின்னு நீங்க ரியலா மீன் பண்ணீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு ஒரே ஆப்ஷன் என்டிஏ.
ஸோ அதுக்காக தான் இதெல்லாம் அப்படியா? ஓகே. ஸோ அப்போ பொறுத்திருந்து பார்ப்போம், என்ன மாதிரி இது போய் நிறைவடையுது, janayagan எப்போ வருது என்னன்றதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்த்து பேசலாம் மேடம். நன்றி.
janayagan வருதோ இல்லையோ, மக்களோட ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும். அதுக்கு தவெக விஜய் அவர்கள் யோசிச்சு நல்ல முடிவா எடுக்கணும். வாக்கு சிதற இன்னைக்கு களத்துல நிக்க கூடாதுன்றத நான் அவரோட அவர்கிட்ட தாழ்மையா வேண்டுக்கிறேன். அடுத்து மக்கள் இந்த பொங்கல் ஒரு ஒரு தமிழனும் ஒரு வாக்குறுதி எடுத்துக்கணும், ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும். தமிழ்நாட்டின் முன்னேற்றத்துக்காக மட்டுமே நான் வாக்களிப்பேன்னு ஒரு ஒரு தமிழனும் யோசிச்சு வாக்களிக்கணும்னு இந்த பொங்கல் மிகப்பெரிய திருப்பமா தமிழ்நாட்டின் முன்னேற்ற பொங்கலா பொங்கலோ பொங்கலா அமையட்டும்னு தமிழர்களுக்கு வாழ்த்துக்கள்.
நிச்சயமா. ஏன்னா தமிழ் பொங்கலா இருந்தது, ஆஹ் இப்போ அதெல்லாம் கடந்து சமத்துவ பொங்கல், திராவிட பொங்கல், மோடி பொங்கல் அப்படின்றதெல்லாம் வந்திருக்கு. ஒரு அரசியல் பொங்கலா மாறி இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு மேடம் பேசுவோம்.
எனிவே கிண்டி கிளறி மேல நல்லது முன்னேற்றமும் நம்ம முன்னோக்கி சென்றா அதுவே வெற்றி சார்.
<laughs> ம். ஓகே, நல்லபடியா பொங்கட்டும்.
வெற்றி பொங்கலா அமையட்டும்.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Attica, India's number one trusted gold buyers. We release pledged gold instant cash payment.
This festive season, travel the world with Grand Royal Tours.